Hey guys, welcome to MrVishwaCarCare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போறோங்க. அண்ட் ஃபன்னியாக தான் இருக்கும் இந்த ஒரு விஷயம். எப்படின்னா, ஆனால் யூஸ்ஃபுல்லான விஷயங்க. அதாவது நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 4 விதமான உருட்டுக்கள் அப்படின்றது இருக்குங்க. இந்த 4 விதமான உருட்டுகளை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். எல்லாருக்குமே வந்துட்டு கார் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கு. எல்லாராலையுமே புது கார் வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது கொஞ்சம் கஷ்டம்தான். இது வந்துட்டு பண விஷயம் அப்படின்றது செகண்டரி தான். நான் ஜஸ்ட் வந்துட்டு ஒரு கார் ஓட்ட கத்துக்கிறேன், இல்ல காரை பத்தி நான் நாலேஜை வளர்த்துக்கிறேன் அப்படின்றதுக்காகவே இங்க செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறவங்க இருக்கிறாங்க. இல்ல இந்த வேலை கொஞ்சம் அடிப்படிக்கான வேலை, நான் என்ன லோக்கல்ல தானே இது பண்ண போறேன், இந்த அடிப்படை வேலைக்கு இந்த காரே போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால பணம் அப்படின்றது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பங்கு அப்படின்றது எடுத்துக்கிறது கிடையாது. அது ஓகே, அது ஒரு பார்ட் ஆஃப் விஷயம் தான், மேட்டர் தான். அதனால அதை பத்தி நம்ம பேச வேணாம். சரி, ஓகே, இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இந்த லாஜிக்கெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா செகண்ட் ஹேண்ட் கார் அப்படின்றதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அப்படின்றது வந்துடும். மிகப்பெரிய உருட்டுகள் என்னென்ன அப்படின்றத உங்களால வந்து தெரிஞ்சுக்க முடியும். எது நல்ல கார், எது கெட்ட கார் அப்படின்றத நீங்க தேர்ந்தெடுத்து வாங்கலாம். கண்ணை மூடிக்கிட்டு இது டாக்டர் காருப்பா, எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னா, டாக்டர்ப்பா ரொம்ப சாந்தமானவர், இந்த காரை பக்காவா மெயின்டைன் பண்ணியிருப்பாரு, அடிச்சு ஓட்ட மாட்டாரு அப்படின்ற ஒரு மனப்பான்மை தான் நமக்குள்ள இருக்குது. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காரை பத்தி தெரிஞ்சவங்க ஒரு காரை மெயின்டைன் பண்றதுக்கும், இதை வந்துட்டு காரை பத்தி எதுவுமே தெரியாதவங்க மெயின்டைன் பண்றதுக்கும் இங்க ஒரு வித்தியாசம் இருக்கு. இங்க யாரு ஓட்டுறாங்க அப்படின்றது முக்கியமான விஷயம் தான். ஆனா அந்த காரை எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றது. இப்போ ஒரு கார் டிரைவர் இருக்காருன்னா அவர் வந்துட்டு என்ன செய்வாரு, காருக்கு கரெக்டா ஆயில் மற்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே மாத்திடுவாரு. அந்தந்த டைம்ல அவருக்கு தெரியும். ஒரு 10,000 கிலோமீட்டரா, சரி ஓகே இதை மாத்து. ஒரு 20,000 கிலோமீட்டரா அதை மாத்து. சரி மொத்தமா ஆயிலை மாத்தி விடு, இல்ல மொத்தமா எல்லா ஸ்பேர்ஸும் ஒரு சில விஷயங்கள்லாம் மாத்து, வீல் செக்அப் பண்ணு, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது தெரியும். இப்போ வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்துட்டு ஏன் டாக்டரு, டீச்சரு, அப்புறம் வந்துட்டு இந்த படத்துல வர மாதிரி கோயில் பூசாரிலாம் நம்மள அடிக்க மாட்டாருப்பா, திருப்பி அடிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. கலகலப்பு படத்துல வாத்தியார் அடிக்க மாட்டாரு, அடுத்து கோயில் பூசாரி அடிக்க மாட்டாரு, அந்த மாதிரி அந்த கோயில் பூசாரி, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத சாந்தமா இருக்கிற விஷயத்தை இங்க இடத்துல வந்து சேர்க்கிறாங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. இதுல யாரு வேணா அந்த காரை வந்துட்டு அடிச்சு ஓட்டலாம், யாரு வேணா அதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணலாம், யாரு வேணா அதை மொக்கையா மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதை பத்தி வந்துட்டு பெருசா டாக்டர் அவங்களுக்கு வந்து பரிச்சயம் இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ அவங்களும் இந்த காரை வந்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கன்னா, சரியான டைம்ல ஆயில் மாத்தாம, சரியான டைம்ல வீல் செக் பண்ணாம, சரியான டைம்ல சர்வீஸ் விடாம, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது போகும். அதனால டாக்டர் வச்சிருக்கிற காரு தான் நல்ல காரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. இங்க கார் வந்து நல்ல காரா கெட்ட காரா அப்படின்றத யாரு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பார்ட் ஆஃப் கொஞ்சம் தான். ஒரு அதாவது 100ல வந்துட்டு ஒரு 10% தான். மீதம் இருக்கக்கூடிய 90% அந்த காரை நம்ம எப்படி மெயின்டைன் பண்றோம் அப்படின்றத பொறுத்து தாங்க அமையுது. அதனால டாக்டர் வச்சிருந்த காரு, இவங்க வச்சிருந்த காரு, சொப்பன சுந்தரி வச்சிருந்த காரு அப்படின்ற மாதிரி சொன்னா நம்பாதீங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு உருட்டு தான். அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கான வீடியோஸையும் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்க. பழைய கார் எப்படி வாங்குறது, இல்ல பழைய கார் வாங்கலாமா புது கார் வாங்கலாமா அப்படின்றதுக்கான வீடியோஸையும் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் மறக்காம பார்த்துருங்க. ரெண்டாவது விஷயம், ஏசி வெறும் வந்துட்டு ஃபேன் மட்டும் தான் ஓடும், கூலிங் ஆகாது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அதுல கேஸ் ஃபில் பண்ணீங்கன்னா போதும், பக்காவா ஏசி ஒர்க் ஆகும் சார், எங்களால் உள்ள உட்காரவே முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. பொதுவாக காரு, எந்த பழைய காரு புது காரு எதுவாக இருந்தாலும் சரி, ஏசி நல்லா இருந்ததுன்னா நீங்க ஆன் பண்ணிட்டு உள்ள உட்காந்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பா அது உள்ள உட்கார முடியாது தான், அது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அளவுக்கு இது நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்துட்டு உருட்டு நம்பர் 2ல ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசியில வெறும் கேஸ்னால மட்டும்தான் அந்த ஏசி வந்துட்டு கூலிங் வரல அப்படின்றதுக்கு எந்தவித சான்றிதழும் கிடையாது, எந்தவித ப்ரூஃபும் கிடையாது. நீங்க வந்துட்டு கேஸ் இல்லை அப்படின்றத செக் பண்ணவே முடியாது. அப்ப நீங்க என்ன சொல்லலாம்னா, நீங்க வந்துட்டு ஜஸ்ட் 2000 ரூபா தானே நானே குத்துறேன், நீ எனக்கு அதை மாத்தி சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஏசியில சின்ன பார்ட்டு போச்சுனாலும் வந்துட்டு உங்களுக்கு 5000, 10,000, 20,000, 30,000 அப்படின்ற ஒரு வேலை வச்சிரும். அவங்க சின்ன ஃபால்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க, அதை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க. அது பெரிய ஃபால்ட்டு வர ஆரம்பிக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு காரை சேல் பண்றவங்க அவங்க காரை ப்ராப்பரா சேல் பண்றாங்க, இது ஒரு குறை தானே. இந்த ஏசி வந்துட்டு கூலிங் வரல அப்படின்றது ஒரு குறை தானே. அப்ப 2000 ரூபாய் கொடுத்து அந்த ஏசியை கூலிங்கை சரி பண்ணிட்டு அந்த காரை சேல் பண்ணா நல்லா தானே இருக்கும். யோசிக்க வேண்டிய விஷயம் தானே, யோசிங்க. அதனால இந்த மாதிரி ஏசி சின்ன ஃபால்ட்டு சார் அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இதுல பெரிய ஃபால்ட்டு பேக் எண்ட்ல வரும். இன்ஜின்ல சத்தம் கட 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 கடன்னு வரும். சார் ஒன்றும் இல்லை சார், இது வந்து போல்ட் நட்டு லூஸா இருக்கும், அதனால அது வரும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை, ஒரு இன்ஜின் நல்லா இருக்கணும்னா ஒரு தண்ணி டம்ளர் எடுத்துட்டு போயிட்டு அந்த இன்ஜின் மேல வைங்க. அந்த இன்ஜின் எந்த அளவுக்கு வைப்ரேட் ஆகுதோ அதை பொறுத்து தான். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண கூட அந்த தண்ணி பாட்டில் தெரிச்சு போய் விழுந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் ஏதோ வேலை இருக்கு அப்படின்றது அர்த்தம். பழைய இன்ஜின் சொல்ல, இப்போ புதுசாக ஒரு 2015 20 இதுக்கு மேலே வர்றதை நான் சொல்றேன் நான். அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் நீங்கள் இதை முன்னே செக் பண்ணுங்க. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட்டு அப்படின்னு சொன்னா நம்பிடாதீங்க. சார் பிரேக்கு 4 பிரேக் பெடலையும் மாத்தினா சரியா போயிடும் சார், 4 பிரேக் பெடலையும் மாத்தினா சரியா போயிடும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. கிளட்ச் பிளேட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ லைட்டாக உங்களுக்கு கிளட்சில் ஒரு சின்ன பிளே வந்தாலும் சரி, நீங்கள் அதை வந்துட்டு கன்சிடர் பண்ணுங்க, பெருசாக பாருங்க. ஏன்னா கிளட்ச் பிளேட்லாம் மாற்றினோம்னா நிறைய செலவாகும். மூணாவது முக்கியமான உருட்டுங்க. இந்த உருட்டு என்னன்னா, காருக்கு நிறைய ஓனர் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கார் வந்துட்டு எங்களுடைய சொந்தக்காரங்க தாங்க வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து நான் வாங்கிக்கிட்டேன், என் பேர் மாத்துறேன், இப்படியே நாங்க எங்க சொந்தத்துக்குள்ளேயே மாத்திக்கிட்டேங்க, அதாவது சொந்தத்துக்குள்ளேயே வாடகை கூடுற மாதிரி சொந்தத்துக்குள்ளேயே நாங்க நேமை மாத்தி விளையாண்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. குறிப்பா நம்ம ஒரு காரை வாங்க போறோம் அப்படின்னா ஒரு 5 இயர்க்குள்ள ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போறீங்கன்னா பெட்ரு. அது மட்டும் இல்லாம 2 ஓனர் இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்ரு. ஆனா அதை விட நீங்க அதிகமான வந்துட்டு ஓனர்ஸ் இருக்கிறதுக்கு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அதுல ஏதோ ஃபால்ட் இருக்கும். அது குறுகிய காலத்துல இதெல்லாம் மாறுது. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கக்கூடிய கார்ல ஒரு 5-6 ஓனர் தொடர்ந்து மாறி இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா கார்ல ஏதாவது மேஜர் இஷ்யூ அப்படின்றது இருக்கலாம். ஒருவேளை பேய் கூட இருக்கலாம். அதனால வந்துட்டு ஜோக்ஸ் அப்பார்ட். ஸோ அதனால தயவு செஞ்சு வந்துட்டு நீங்க இதை முன்ன பாருங்க.
அவங்க வந்துட்டு ஏன் இந்த கார் மாறி இருக்காங்க அப்படின்றத பாருங்க. அது இல்லைன்னா அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்துக்காதீங்க, அந்த காரே வேணாம் அப்படின்னு சொல்லிடுங்க. 5-6 ஓனர் 6-7 ஓனர்லாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு அதை சஜஸ்ட் பண்ணாதீங்க, அதை வந்து ப்ரிஃபர் பண்ணி எடுக்காதீங்க. அதுவும் குறிப்பா இதெல்லாம் நாங்க எங்க சொந்தத்துக்குள்ளேயே மாத்திக்கிட்டேங்க, இதுல என்னங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, கார் பக்காவா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறேங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் ஸோ don't believe. இதனால உங்களுக்கு ஃபியூச்சர்ல நீங்க சேல் பண்ண வேல்யூ அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அடி வாங்குங்க. ஒரு காரை நம்ம செக் பண்ண கொள்ற எப்படி இன்ஜினை நம்ம செக் பண்றோம், காரை சர்வீஸ் ஹிஸ்டரியை செக் பண்றோமோ அதே போல இதையும் நீங்க செக் பண்ணி தான் ஆகணும். நாலாவது முக்கியமான மிகப்பெரிய ஒரு உருட்டோ உருட்டுன்னு சொல்லலாம் இதை. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார் மார்க்கெட்டு விலையை விட ரொம்ப கம்மியா இருக்குங்க. இப்ப நீங்க ஒரு பலினோ எடுக்க போறீங்க அப்படின்னா அது கண்டிப்பா வந்துட்டு ஒரு 5 lakhs அப்படின்றது தொட்டிருக்கும், இல்ல 6 lakhs அப்படின்றது தொட்டிருக்கும். ஒரு 5 வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கார். இதுக்கப்புறம் போனீங்கன்னா நீங்க வந்துட்டு அவங்க 10 வருஷம் காரே இந்த ரேஞ்சுக்கு தான் வந்துட்டு வித்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்றேன், ஒரு காரினுடைய மார்க்கெட்டு விலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடிய காரு தாராளமா இந்த கார் 5 லட்ச ரூபாய்க்கு விற்கலாமே, ஆனா இவங்க 3 லட்ச ரூபான்னு சொல்றாங்களே, பரவாயில்ல நம்ம அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பா அந்த கார்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இன்னும் குறிப்பா அந்த கார்ல பிரச்சனை இல்லாம இதை இந்த ரேட்டுக்கு வந்து தள்ளி விடவே மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பரிதாபங்கள் சேனல்ல எப்படி வந்துட்டு பென்ஸ் காரை வாங்கிட்டு தினுசா வந்துட்டு ஊரெல்லாம் ஓடிட்டு இருந்தாரோ, அதுக்கப்புறம் வந்துட்டு பெட்ரோலு, இன்ஜின் ஃபெயிலியரு, இதுக்கு 5000 10,000 20,000 30,000 வந்துட்டு வேலை வச்சுதோ, அதே போல ஃபியூச்சர்ல நமக்கும் இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்து இழுத்து விட்டுரும். அதனால தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை சொன்னால் அதை பிலீவ் பண்ணாதீங்க. வண்டியை நல்லா அடியில வந்துட்டு செக் பண்ணுங்க, அண்டர் சேஸ்ல போய் செக் பண்ணுங்க, வண்டியை வந்துட்டு அந்த லிஃப்ட்ல விட்டு தூக்கி மேலே செக் பண்ணுங்க, அடியில பாருங்க, சுத்தி முத்தி பாருங்க, டயரை சுத்தி விடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் செக் பண்ணுங்க, சடன் பிரேக் அடிங்க, வேகமா வண்டியை வந்து டக்குன்னு வேகமா ஓட்டி பாருங்க, ஏசியை ஃபுல்லா கூலிங் வச்சுட்டு ஓட்டி பாருங்க, ஏசியில ஏதாவது ப்ளோர் குறையுதா, கூலிங் குறையுதா அப்படின்ற எல்லாவற்றையுமே நம்ம பார்க்கணும். வண்டி ஆக்சிடென்ட் ஹிஸ்டரியும் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது வண்டி மேல ஃபைன் போட்டிருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். அந்த ஃபைன் என்ன மாதிரி ஃபைன் அப்படின்றதையும் பார்க்கணும். ஒருவேளை வந்துட்டு ஏதாவது திருட்டு வேலைக்கான ஃபைன் அப்படின்றது இருந்துச்சுன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சரக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க, அதை எடுத்துட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்போ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபியூச்சர்ல நம்ம வண்டியை பார்த்தாலே டேய் இது ஏதோ வந்துட்டு ஃப்ராடு பயலோட வண்டிடா அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால அங்கங்க நிறுத்துவாங்க. நம்பர் பிளேட்டை வந்து பார்த்து போலீஸ்காரங்களுக்கு எப்பவுமே அந்த மாதிரி வந்துட்டு மோசடி செஞ்ச வண்டி நம்பர்னா கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். வண்டி நம்பரை பார்த்தோன்னே நிறுத்தி விசாரிப்பாங்க. நம்ம காசு கொடுத்து வாங்கக்கூடிய காரை நம்ம ஏன் வந்துட்டு ரோட்ல நின்று பதில் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்றதான். இந்த மாதிரி நிறைய உருட்டுகள் இருக்கு. இந்த உருட்டுகளுக்கான பின்னணிகளும் இதுதான். அதனால தயவு செய்து வந்துட்டு இதை நம்பாம இதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வாங்குங்க. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறது தப்பு கிடையாது, அதே போல புது கார் வாங்குறது தப்பு கிடையாது. அதனால எது நமக்கு முக்கியம், என்ன மாதிரி முக்கியம், நம்மளுடைய பட்ஜெட் என்ன, நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல காரை பை பண்றது உங்களுடைய கையில தான் இருக்கு. உங்களுக்கு வேற ஏதாவது இந்த கார் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்குன்னா அதை கீழே மறக்காம சொல்லுங்க. கண்டிப்பா அதுக்கான வீடியோவை நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்காக மேக் பண்ணி கொடுக்குறேன். நாளைக்கு இது போல வேற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.